ஹலோ வியூவர்ஸ், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பைப்பிங் தைக்கணுமா ஃபினிஷிங்காக? வாங்க பார்க்கலாம் எப்படி தைக்கிறது அப்படின்னு. ஹலோ வியூவர்ஸ், இப்போ இந்த பைப்பிங் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இங்கே இதுக்குள்ளே த்ரெட்டு வச்சு நம்ம ஒரு ஒன்றேகால் இன்ச்சு கிராஸ் பீஸ் வெட்டி த்ரெட்டு இதுக்குள்ளே வச்சு ஓரமாக அடிச்சிடணும். அடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கழுத்து பீஸில் வச்சு தையல் அடிக்கணும். கரெக்டாக அதே பாயிண்டில் தையல் அடிக்கணும். இங்கே வந்து வளைக்கும் போது இழுத்து வளைக்கக்கூடாது. இந்த இடம் அப்படியே லூஸ் விட்டு வளைக்கணும். லூஸ் விட்டு வளைச்சா தான் அந்த ஃபினிஷிங் கரெக்டாக வரும். கழுத்துக்கு அந்த பைப்பிங் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இதை அடித்தாச்சு. இப்போ இது மேலே இந்த துணி இன்னொரு பீஸ் துணியை வச்சு அதே அளவுக்கு தையல் அடிக்கணும். அந்த தையல் போட்ட இடத்துலையே நம்ம அடிக்கணும், நகர்ந்து நகர்ந்து அடிக்கக்கூடாது. அப்படியே அடிச்சுட்டு தையல் வந்து ஃபினிஷ் பண்ண வேண்டியது தான். அந்த தையல் மேலேயே தையல் அடிக்கணும். இப்போ அடித்தாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டிடலாம். லேசாக இங்கே நம்ம வெட்டி விடணும். அந்த வளைவு பகுதியில் வெட்டினா தான் ஃபினிஷிங் கரெக்டாக வளைவாக வரும். பாருங்கள், அந்த ஃபினிஷிங் கரெக்டாக அந்த பைப்பிங் சூப்பராக வந்திருக்கு. ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது மேலே நமக்கு படிமான தையல் போட்டுற வேண்டியதான். போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ண வேண்டியதான். இப்போ அழகாக அந்த பைப்பிங் இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரே ஈவனாக வந்திருக்கு.
ஓகேவா? இது மாதிரி தான் நம்ம கைக்கும் இதே மாதிரி அடிக்கணும், கழுத்துக்கு இதே மாதிரி அடித்தோன்னா ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். கஸ்டமர் வந்து ரொம்ப விரும்புவாங்க, நல்லாயிருக்கு இந்த பைப்பிங் அப்படின்னு. Thank you.